சிவாய நம திருச்சிற்றம்பலம். ஐயா, இப்போ நம்ம பார்த்து கொண்டு இருப்பது விழுப்புரம் அருகில் உள்ள செங்கமேடு ஆலயம். ஸ்ரீ பவானி அம்பாள் உடனடி பவானீஸ்வரர் திருக்கோயில். இது புதுசாக பிரதிஷ்டை பண்ணி ரொம்ப அருமையாக இருக்கார் ஐயன். மூலஸ்தானத்தையே நான் பர்மிஷன் கேட்டு இந்த ஃபோட்டோ எடுத்திருக்கிறேன். உங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும். எல்லோரும் பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. இதோட நான் பலமுறை வந்திருக்கேன். ஐயா சிவனுக்கினின் ஐயா, அவர் விக்னேஷ் ஐயா வந்திருக்காங்க.
சாமி
இவருடைய
இவர் தான் கோயில் வந்து சாமியை பார்த்துட்டு இருக்காரு.
இவர் வந்து கோயில் உள்ள மூலஸ்தானத்தினுடைய பராமரிப்பு பண்ணிகிட்ருக்கார் ஐயா. சிவாயனம் திருச்சிற்றம்பலம். மக்களை எப்போ இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா 24 நேரமும் திறந்திருக்கேன் ஐயா. எப்போ உடனே நீங்கள் எப்போ உடனே வந்து பார்க்கலாம். செங்கமேடு அருகில், விழுப்புரம் செங்கமேடு, விழுப்புரம் போகிற வழியிலே இருக்குது. பைபாஸில் செங்கமேடுன்ற ஊர். இந்த ஊரில் பார்த்துங்க ஐயா. சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம். ஏய், அந்த பக்கம் வழி இல்லை, இந்த பக்கம் போ.
சாமியோட நகை அழகாக இருக்கு. அங்கே இருக்கிற நகையெல்லாம் பாரு, நம்ம நகையெல்லாம் வாங்கி நம்ம கோயில்ல சாமி போடணும் அப்படின்னு.
பாரிஸில் நல்லா கம்மி ரேட்டில் கிடைக்குது.
பாரிஸ் நிறைய கிடைக்குது ஐயா.
நிறைய இதுதான் வாங்கி வாங்கி அனுப்புகிறாங்க.
ஓம் சிவாய நம, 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 ஓம் சிவாய நம.